அன்பு நண்பர்களே, இந்த மார்கழி மாதம் மேச ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு அமைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பிளஸ் என்ன, முதல்ல உங்களுக்கு நன்மைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மார்கழி மாதம் உண்மையிலேயே ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆகச்சிறந்த மாதம் அப்படின்னு கூட நான் சொல்றேன். சரிங்களா? முதல்ல நன்மைகள், நான் சொல்ற எல்லா நன்மைகளுமே இந்த மாதத்தினுடைய பின் 2 வாரம், முன் 2 வாரம், அதாவது 1வது வாரமும் 2வது வாரமும் கொஞ்சம் டல்லா இருக்கும். 3வது வாரமும் 4வது வாரமும் சிறப்பாக இருக்கிற மாதம். Second half super. முதல் அமைப்பாக இந்த மாதம் மார்கழி திருமணம் பண்றதுக்கு நிறைய பேர் தயங்குவீங்க. ஆனால் திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு, பெண் போய் பார்ப்பதற்கு, மாப்பிள்ளை வீடு போய் பார்க்கறதுக்கு, அந்த ப்ராசஸ்லாம் பண்றதுக்கு இது நல்ல சிறப்பான காலகட்டம். ஆக திருமண முயற்சிகள் மேற்கொண்டிருக்கின்ற மேச ராசி அன்பர்களுக்கு அந்த வரன் வது அடையாளம் காட்டப்படுகின்ற, பேசி முடிக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான மாதம். உங்க ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் சம்பந்தமான தசாபுக்திகளும் செல்லுமானால் இந்த காலகட்டம் உண்மையிலேயே திருமணம் சார்ந்து நல்ல நகர்வு பெறும். அதுக்கு அடுத்ததான் இந்த மாதம் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா கையில ஒரு ஃப்ளோ, வருமான ரீதியான ஒரு நல்ல ஓட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கிற ஒரு காலகட்டம். ஸோ அது வரவுக்கு செலவுக்கு சரியா போகுது, சேமிக்கிறீங்க, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனால் கையில ஒரு பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக கடைசி 2 வாரம் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டி இருக்கு, நீங்க வேலை முடிச்சு கொடுத்தீங்க ஆனால் பணம் தராமல் இருக்காங்க, இல்லை நீங்க யாருக்காவது பணம் கொடுத்தீங்க வராமல் இருக்கு, உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதத்தினுடைய கடைசி 2 வாரம் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கேளுங்க, வந்துடும். எப்பயோ வேலை செஞ்சிருப்பீங்க, ஒரு மாசம் 2 மாசம் ஆகும், ஆனால் இப்போ போய் கேட்டீங்கன்னா வந்துடும். ஜாதக ரீதியாக 2, 4, 9, 11 இந்த 4ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி உறுதியா வந்து சேரும். அதுக்கு அடுத்துதான் இந்த மாதம் குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெறும். ஒரு சிலருக்கு சுப, அதாவது உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் எதை கொடுத்தால் அல்லது எது நடந்தால் குடும்பத்தில் மன மகிழ்வுகள் கிடைக்குமோ அந்த மகிழ்ச்சி இந்த மாதம் சிறப்பானதாக அமையும் நண்பர்கள். அந்த விதத்துல எந்த தசாபுக்தி நடந்தாலும் சரிங்களா, அந்த மாதிரி நல்ல சுபகாரியங்களுக்கான அற்புதமான காலம் மேசராசி. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இடமாற்றம் யாரிடம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அந்த இடமாற்றங்களுக்கு நீங்க முயற்சிக்கலாம். ஒரு வேலை விட்டு இன்னொரு வேலை முயற்சிப்பது, அல்லது ஒரு நிறுவனத்தில் அந்த ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு, இன்னொரு பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்றது, இதெல்லாம் தாராளமா பண்ணலாம். வயதானவங்க பார்த்தீங்கன்னா உங்க பேர பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வம்ச விருத்தியினுடைய மகிழ்ச்சியை கண்டு, அதாவது உங்க பிள்ளைகளுடைய மனமகிழ்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். இந்த மாதத்தினுடைய கடைசி 2 வாரம் உடல்நிலையில தொந்தரவு இருக்கின்ற வயதான மேசராசி அன்பர்களுக்கும் ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா கியூரே ஆயிரும் உடல்நிலையில, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அதனை அடுத்து இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தொழில் செய்து கொண்டு இருக்கின்ற அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல நகர்வு, உங்க உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த மாதம் இது. தொட்டது துலங்குகிற மாதம். எல்லாமே கடைசி 2 வாரம் தான். ஸோ அற்புதமான நகர்வு இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு வருமான ஓட்டம் இருக்கும். தொழில் சார்ந்து முன்னேற்றமும் காணப்படும். 9, 10, 11, 2, 4 இந்த 5ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும் சிறப்பே, நன்மையே, அதில் கவலைப்பட வேண்டாம். அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள், கடன் நெருக்கடிகள் அதிகமாக இருந்தவர்கள் கூட இந்த மாதத்தினுடைய இறுதி 2 வாரத்துல ஒண்ணு கடனை குறைப்பீர்கள். ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தா கடனை அடைப்பீர்கள். ஜாதகப்படி 9ஆம் இடம், 11ஆம் இடம், 3ஆம் இடம் இது சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் கடன் ஆல்மோஸ்ட் கண்ட்ரோல் வந்துடும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். வாழ்க்கை துணையால் சில நன்மைகள் நடக்கும். வாழ்க்கை துணையால் சில மகிழ்வான சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு உதாரணத்திற்கு உங்களுக்கு ஏதேனும் ஒரு நெருக்கடி அல்லது ஒரு பொருளாதார ரீதியான ஒரு நெருக்கடி, திடீர்னு மனைவி வீட்டு சைட்ல இருந்து உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். அப்படி இல்லை நீங்க வந்து ரொம்ப மனம் உடைந்து ஒரு மன ரீதியா ஒரு பின்தங்கிட்டீங்க மேசராசி நேயர்கள், உங்க வாழ்க்கை துணை உங்களை அப்படி தட்டி கொடுத்து பூஸ்ட் பண்ணி அப்படியே உங்களுக்கு முதுகெலும்பா பக்கபலமா நிற்பாங்க. ஆமாங்க, தேவையில்லாத குழப்பங்கள். ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனி வேற ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு மேஷத்துக்கு. அதனால நீங்க குழப்பம் குழப்பம் குழப்பம்னு குழப்பத்திலே நகருவீங்க. அந்த குழப்பத்தெல்லாம் சும்மா தேவையில்லாத வேலை, அதை விட்டுட்டு வேலை பார்க்கறது சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? மற்றபடி பின்னடைவு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இங்க எதுவும் கிடையாது. இந்த காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காதல்ல கொஞ்சம் அடிக்கடி பிரச்சனைகள் வரும். ஆக காதல் செய்கிறவங்க கொஞ்சம் நாசுக்கா விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நான் அப்படி இப்படின்னு பண்ணீங்கன்னா காதல் கட்டாகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் அதிகம், பார்த்திருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? இந்த இடங்கள் தான். மற்றபடி மேஜரா இஷ்யூன்னு சொல்ற அளவுல எதுவும் இல்லை. நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மாதம் பீட மாசமாச்சே, இதுல சுபகாரியங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நீங்கள் திருமணம் செய்யவில்லை என்றாலும் திருமணத்திற்காக நீங்க போய் இடம் பார்க்கறது, அவங்க வந்து இடம் பார்க்கறது, கை நனைக்கிறது, பேச்சுவார்த்தை நடத்துறது, எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த ப்ராசஸ் வரைக்கும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதற்கு தடை இல்லை. நீங்க போய் பொண்ணையே பார்க்கக்கூடாது, பேசவே கூடாது, இந்த வரனே பார்க்கக்கூடாது அப்படிலாம் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. இது பீட மாதம் அல்ல, பீட மாதம். பீடம்னா உயர்வான, மங்களகரமான, சிறப்பான மாதம்னு அர்த்தம் இதுக்கு. அதனாலதான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாங்க. சரிங்களா? ஆக இது ஒரு அற்புதமான மாதம். மேசராசினியர்களுக்கு குறிப்பாக வேலை, தொழில், பொருளாதாரம், சுபகாரியங்கள்னு அற்புதமான மாதமாக அமைகிறது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.